தமிழகத்தில் படிப்படியாக முழு மதுவிலக்கை அமல்படுத்த கோரி சென்னையில் வரும் இருபத்தி நான்காம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் என்று அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் அறிவித்துள்ளார். kallakurichi மாவட்டம் கருணாபுரத்திற்கு வருகை தந்த அவர் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறி இறுதிச் சடங்கு செலவிற்கு தலா பத்தாயிரம் ரூபாய் வழங்கினார். அப்போது தமிழக முதல்வர் ஸ்டாலின் உறுதியான முடிவெடுத்து தமிழகத்தில் முழு மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி வரும் இருபத்தி நான்காம் தேதி சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றும் அவர் கூறினார்.
நாள்தோறும் அதிகாலை ஐந்து மணிக்கே இந்த பகுதியில் வெட்ட வெளியிலே வைத்து வியாபாரம் செய்கிறார்கள். பதினைந்து நாளைக்கு ஒரு முறை போலீஸ் அவர்களை கைது செய்யும். மீண்டும் அவர்கள் அதே இடத்திலே வந்து விற்பனை செய்கிறார்கள் என்று தாய்மார்கள் கண்ணீர் மல்க கூறுகிறார்கள். அரசுக்கு கடன் இருந்தால் களை வெட்டியாவது நாங்கள் அரசின் கடனை அடைக்கிறோம், டாஸ்மாக் கடைகளை மூடச் சொல்லுங்கள் என்று பெண்கள் கோரிக்கை வைக்கிற போது நெஞ்சு கனக்கிறது. ஒட்டுமொத்தமாக படிப்படியாக வேணும் மதுக்கடைகளை மூட வேண்டும், முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்றக் கழகம் அளித்த தேர்தல் வாக்குறுதியில் இதுவும் ஒன்று, முழு மதுவிலக்கு. எனவே முழுமையான மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதிலே திமுகவுக்கு, திமுக அரசுக்கு மாற்று கருத்து இருக்க வாய்ப்பில்லை என்று பெரிதும் நம்புகிறோம். அதனை உடனடியாக நடைமுறைப்படுத்துவதற்கு தமிழக முதல்வர் அவர்கள் முன்வர வேண்டும். ஒரு புரட்சிகரமான முடிவாக அது இருக்கும். படிப்படியாக டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும், முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி வருகிற இருபத்தி நாலாம் தேதி சென்னையில் எனது தலைமையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
குஜராத்தில் பிரதமர் மோடி முதலமைச்சராக இருந்தபோது நூற்று இருபத்தி ஏழு பேர் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தனர். அப்போது மோடி ராஜினாமா செய்தாரா என காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கேள்வி எழுப்பியுள்ளார்.
தொடர்ந்து காலந்தொட்டு இப்படி இந்த கள்ளச்சாராய விஷச்சாராய இறப்பு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதை காவல்துறை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். இனி வரும் காலங்களில் இப்படிப்பட்ட சம்பவம் நடக்கக்கூடாது. குஜராத்தில் மோடி முதலமைச்சராக இருக்கும் போது மகாத்மா காந்தி பிறந்த அந்த பூமியில் நூற்றி இருபத்தி ஏழு பேர் கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் அருந்தி மரணம் அடைந்திருக்கிறார்கள். இதை பற்றி அவர் பேசுவாரா? அப்போ அதுக்கு என்ன அப்போ ராஜினாமா பண்ணாரா மோடியும் முதலமைச்சர்களும்?
இப்போ என்சிஆர்பி நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோவில் எங்ககிட்ட எல்லா தகவலும் இருக்குது. பாஜக ஆளும் மாநிலங்களில் எந்தெந்த மாநிலங்களில் எவ்வளோ பேர் கள்ளச்சாராயம் அருந்தி இறந்திருக்கிறார்கள், பாராளுமன்றத்தில் அறிவிப்பே செஞ்சுருக்காங்க. அப்போ அந்த அவங்க முதலமைச்சர்லாம் ராஜினாமா பண்ணிட்டாங்களா?
கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி பாதிக்கப்பட்டவர்கள் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் வி கே சசிகலா பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். கள்ளச்சாராய மரணங்கள் அதிகரித்து வரும் நிலையில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ள சசிகலா, அரசு இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். கள்ளச்சாராய விவகாரம் அரசிற்கோ அதிகாரிகளுக்கோ தெரியாமல் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை என அரசின் மீது குற்றம் சுமத்தியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.